மக்களவையில் மத்திய அரசால் கொண்டுவரப்பட்டுள்ள சட்ட முன்வடிவில் சென்னை உயர்நீதிமன்றம் என்பதற்கு பதிலாக தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என்று மாற்றம் செய்யப்பட வேண்டும் என மத்திய அரசை வலியுறுத்தி தமிழக சட்டப்பேரவையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா இன்று கொண்டு வந்த தனி தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதனை முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமருக்கு கடிதம் வாயிலாக தெரிவித்து தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில், மத்திய அரசு பம்பாய், கல்கத்தா மற்றும் மெட்ராஸ் உயர்நீதிமன்றங்களின் பெயர்களை மாற்றம் செய்வதற்காக உயர்நீதிமன்றங்கள் பெயர் மாற்ற சட்ட முன்வடிவு 2016 என்ற ஒரு சட்ட முன்வடிவை மக்களவையில் கடந்த மாதம் 19ஆம் தேதி அறிமுகம் செய்துள்ளதாகவும், இந்த சட்ட முன்வடிவில் குறிப்பிடப்பட்ட நாளில் இருந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றம் என வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழக மக்களின் ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் இந்த பெயர் மாற்றம் குறித்து தமிழக சட்டப்பேரவையில் விவாதிக்கப்பட்டது. விரிவான விவாதத்திற்கு பின்னர் தமிழக சட்டப்பேரவையில் இன்று ஒருமித்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி சென்னை உயர்நீதிமன்றத்தை தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் என பெயர் மாற்றம் செய்வதற்காக மக்களவையில் அறிமுகம் செய்யப்பட்ட சட்ட முன்வடிவில் தேவையான திருத்தங்களை மத்திய அரசு கொண்டு வர வேண்டும். தமிழக சட்டப்பேரவையில் இன்று நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் நகல் கடிதத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் மத்திய அரசு உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வலியுறுத்தியுள்ளார்.